இது Thagaval Thuli விடுகதை பகுதி அறுபத்தி மூணு. இரண்டு பேர் முன்னாடி போக மூன்று பேர் பின்னாடி வர பயணம் படுஜோர். அது என்ன? மாடுகள் பூட்டிய வண்டி. இருப்பதோ மண்ணுக்குள், வெளியே வந்தால் மங்களம். அது என்ன? மஞ்சள் கிழங்கு. இரு குதிரைகள் மீது ஒரு ராசா. அவன் யார்? செருப்பு. இரவு வந்தால் இருவர் வருவார். விலாவிலும் கையிலும் விருட்டென்று ஊசி போடுவர். அவர் யார்? கொசு. இருப்பது என்னவோ உயர்ந்த வீட்டில்தான். இறங்கி வந்தால் தாகம் தீர்ப்பான். அவன் யார்? இளநீர்.